நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வேலையை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் 2-3 வரி கல் வைக்கணும். அதுக்கப்புறம் அந்த ரூமு காங்கிரீட் போடணும். கல்லை வச்சு முடித்த பிறகு அந்த காங்கிரீட் போடுற இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த நம்ம மண்ணெல்லாம் வெட்டி போட்டு கொஞ்சம் லெவல் பண்ண வேண்டியிருந்து, அந்த லெவல் பண்ண இடத்துல கொஞ்சம் எப்போவுமே நம்ம காங்கிரீட் போடுற இடத்துல கொஞ்சம் பிளாஸ்டிக் இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. அதை பற்றி பிரச்சனை இல்லைன்னு இல்லை, இருக்கக்கூடாது. இருந்தாலும் அந்த மாதிரிப்பட்ட பொருள் இருந்தால் ஒன்று. ஆனால் மரத்துண்டு, மரப்பொடி, வேறு இந்த மாதிரிப்பட்ட பொருட்கள் எந்த காங்கிரீட்டுக்குள்ளே இருக்கவே செய்யக்கூடாது. அது கிரகிச்சுன்னா ஒரு மாதிரி ஆயிரும். அப்போ அந்த இடத்த நான் இப்போ வேலை பார்த்துட்டு இருக்க இடமும் அந்த மாதிரிப்பட்ட இடம் தான். அந்த மண்ணை வெட்டி போட அந்த பொடியெல்லாம் நான் பறக்கிட்டு இருக்கேன். அது பார்த்தீங்கன்னா தெரியும். ரொம்ப கவனமாக செய்ய வேண்டிய வேலைகள்லாம் இதுவும் ஒன்று. ஏன்னா நிறைய இடங்கள்ல நம்ம தரையானாலும் சரி, தரையெல்லாம் போட்டு ரொம்ப நாள் ஆகும்போது ஒரு வெடிப்பு வரும், இல்லைன்னா வேற ஒரு சம்பவம் வரும். அதனால் இதுக்கெல்லாம் வராமல் இருக்கக்குள்ள விஷயங்களை பார்த்து தான் நம்ம எப்போவுமே வேலை செய்யணும். அந்த மாதிரி தான் வேலை பார்த்துட்டு இருந்தோம். இன்றைக்கி நம்ம கேரளாவை பொறுத்த வரைக்கும் நல்ல வெயிலாக தான் இருந்து, இந்த வெயிலில் தான் வேலை பார்த்துட்டு இருந்தோம். அந்த காங்கிரீட்டு பார்த்திங்கன்னா அது ஒரு 3 இன்ச்சு 2.5 இன்ச்சு கரம் தான் போட்டோம். ஏன்னா அது ஒரு மோட்டர் வைக்கக்குள்ள ரூம் என்னன்னால பெரிய அளவு கனம் ஒன்றும் போடலை. அதான் உண்மை. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அதுக்கு போதும். அது பெரிய அளவு காங்கிரீட்டு கனம் தேவையில்லை. ஏன்னா நம்ம வீடியோ பார்க்க ஆட்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து சொல்லுவாங்க. சரி, நம்ம நல்லது கெட்டது எல்லாம் ஏற்றுக்கணும். ஒரு வீடியோன்னு சொல்லி நம்ம ஒரு பொது வழியில் வந்தாச்சுனாலே 4 பேர் 4 விதமாக பேசுவாங்க. அதையெல்லாம் எதிர்கொள்ளணும்னு உள்ள முறைக்கு தான் நம்ம இந்த பதிவுகள்லாம் போட்டுட்ருக்கோம். கண்டிப்பாக அதை எதிர்கொண்டுட்டு தான் இருக்கோம். சில விஷயங்களுக்கு நான் உள்ளே வந்து பதில் தந்துட்டு இருக்கேன். அப்படி எல்லா விஷயத்துலையும் நம்மளால் தந்துக்கிட முடியாது. ஏன்னா சரியாகாது. சில விஷயங்கள்லாம் நான் வந்து பதில் தந்துட்டு இருப்பேன். பார்த்தீங்கன்னா ஒரு கொத்தனை ஒரு கையால் மட்டும்தான் உண்டு. அதனால் நம்ம கொஞ்சம் அவனுக்கு ஹெல்ப் பண்ண வேண்டிய சூழ்நிலை. அதனால் ஹெல்ப் பண்ணி கொடுத்துட்டு நானும் வேலை பார்த்துட்டு இருந்தேன். நிறைய பேர் கேட்க விஷயம், எப்படி வீடியோ போட்டுருக்கீங்க, இந்த வீடியோ போட்ட நேரத்தில் வேலை செய்யலாம்னு கேட்குறாங்க. ஆனால் நம்ம கொத்தனார் வேலையை பொறுத்த வரைக்குமே எப்போவுமே வீடியோக்கள் எல்லாம் வாரது நிறைய வருது. இருந்தாலும் நான் பேசுகிற மாதிரி இந்த கஷ்டங்களை பேசி யாருமே வீடியோ போட கிடையாது. சும்மா ஒரு டிசைன் வேலை செய்யும் இல்லை வேலை செய்யும்னு சொல்லி மட்டுமே போட்டுட்டு இருக்காங்க. இதில் வர கஷ்டங்கள் இல்லைன்னா இதில் வரக்கூடிய விஷயங்கள் நம்ம செய்து அனுபவம் உள்ள ஒரு கணக்கில் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். ஏன்னா நிறைய நேற்றைக்கு ஒரு ஆள் கமெண்ட் பண்ணியிருந்தார். எப்படி போனார்னா, ஒரு 10 கல் கட்டிருக்கலாம் இல்லையா அந்த நேரத்தில். என்ன நீங்கள் இப்போ இந்த வீடியோ நல்லா பாருங்கள். ஒன்று நான் ஒரு கையாள்கிட்ட கொடுப்பேன், இல்லைன்னா நான் அதை ஒரு கீழே ஏதாவது வச்சுட்டு அந்த இடத்துல நின்று வீடியோ எடுப்பேன். அப்படி தான் இதுவரை நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். அல்லாமல் அதுக்குன்னு நான் மெனக்கெட்டு நின்னதே கிடையாது. அப்படி செய்தால் நம்மளை இதுக்கு முன்னே வேலையை விட்டு தூக்கிடுவாங்க, வேலையை வேண்டாம்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு நாள் 2 நாள் அப்படி ஒரு பார்ப்பாங்க. நம்ம ஓவராக போயிட்டோன்னா நமக்கு வேலை தர மாட்டாங்க. இதுதான் இப்போ இருக்கக்கூடிய உலகம். அது முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். நான் உள்ள நேரத்தில் ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் அப்படியே கிளிப் எடுத்துகிட்டு நைட்டு வீட்டில் இருந்து அதை எடிட் பண்ணி போடுவேன். இப்போ என்ன, சாயங்காலம் தான் எல்லா வீடியோவும் 1-2 வீடியோ எடுத்த வீடியோலாம் சேர்த்து வச்சு அதை எடிட் பண்ணி நான் போட்டுட்ருக்கேன். அப்போ.